aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து பேசலாம் அப்படின்ட்டுன்னு, இந்த வாசத்தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது, இது நான் இதை பேசணும்னு எனக்கு இந்த டாபிக் கொடுக்கும் பொழுதே எனக்கு நினைவு வந்தது, நான் என்னுடைய சின்ன வயசில் எப்படி எங்கள் வீட்டில் வந்து காலையில் வாசத்தெளிப்போன்னு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் அந்த 5 மணிக்கு வாசத்தெளிக்க நாங்கள்லாம் எந்திரிக்கலை அப்படின்னாலே எங்கள் பாட்டியெல்லாம் வந்து திட்டுவாங்க. நாங்கள்லாம் அடி கூட வாங்கியிருக்கோம். பொம்பளை பிள்ளைங்க எப்படி நீங்கள் தூங்குவீங்க, எந்திரிச்சு முதல்ல வாசத்தெளிச்சு கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து வீடுகள் வந்து பெருசாக இருக்கணும் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. பட் எல்லார் வீட்லேயுமே அந்த 5, 5:30 மணிக்கெல்லாம் வாசத்தெளிச்சு கோலம் போட்டாங்க. எப்போ அதனுடைய இது வந்து குறைய ஆரம்பிச்சதுன்னா இந்த செயின் ஸ்நாச்சிங்லாம் நிறையா வந்துச்சு. இந்த காலையில் 5:30 மணிக்கு இருள், அந்த அதாவது இருளும் இருக்கும் விடியல் பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த காலை பொழுது அப்படிங்கிறது. நல்ல காற்று இருக்கும், ரொம்ப பொல்யூஷன் இருக்காது. இது வந்து எப்போ பயந்து மக்கள் வெளியில் வரலை அப்படின்னு சொன்னால், அந்த கோலம் போடும் பொழுது நிறைய வந்து இந்த செயினை வந்து திருடுனாங்க. அப்போ தான் வந்து மக்கள் எல்லாம் பயந்து கொஞ்சம் வெளியில் வராத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதற்கு பிறகு இந்த ஃப்ளாட் சிஸ்டம்லாம் வந்த உடனே சோம்பேறித்தனமும் நமக்கு அதுக்கு வந்து வாசல்லையே ஒரு பர்மனெண்ட்டாக ஸ்டிக்கர் ஒட்டுறது, அதுக்கப்புறம் இல்லைன்னா பெயிண்டரை கூப்பிட்டு மொத்தமாக பெயிண்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு எப்போ வேணுமோ அந்த பெயிண்ட்டை அழித்து அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது. இதெல்லாம் சோம்பேறித்தனத்தினுடைய அல்டிமேட்டம்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கும் அந்த 5 மணிக்கு நம்ம காலையில் 5, 5:30க்கு எந்திரிச்சு வாசலிச்சு கோலம் போடும்போது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும், மேடம் நீங்கள் இப்போ எந்திரிச்சு போடுறீங்களான்னு. ஆமாங்க, இப்போவும் நான் எந்திரிச்சு போட தான் செய்கிறேன். அதுவும் எங்களுக்கு வந்து எனக்கு வீடு வந்து ஒரு கோவில் குளம் பக்கத்துலேயே நான் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அக்ரஹாரம் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. ஸோ அந்த ஃபீலிங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் 5:30 மணிக்கு முடியாட்டா கூட ஒரு 6 மணிக்கு போடுங்க. ஏன்னா ஒரு சூரியன் உதயத்தில் நீங்கள் வீட்டில் வாசத்தெளித்து நல்ல ஒரு அழகான ஒரு கோலம் நீங்கள் அதுவும் அரிசி மாவில் போடும் பொழுது எத்தனை ஜீவராசிகள் வந்து பூமியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் இறை உணவு கொடுக்குறீங்க இல்லையா, எவ்வளோ அது மனசுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். அண்ட் ரொம்ப இந்த ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இப்போல்லாம் வந்து ஜிம்முக்கு காலைல 5:30 மணிக்கு எந்திரிச்சு போகிறாங்க. நான் ஃபிட்னஸில் ரொம்பன்ட்டேன். இதெல்லாம் தான் ஃபிட்னஸ். நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் தான் சொன்னாங்க. ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து இந்த மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் வேலை பண்ணும்பொழுது அவளுக்கு பிரசவம் சுகமாக இருந்தது. இப்போ அதுக்கு தனியாக ஒரு யோகா ப்ராக்டிஸு, அப்புறம் அதுக்கு தனியாக வந்து எக்ஸசைஸு. உலகம் எப்படி போகுதுன்னே தெரியலைங்க. எவ்வளோ நார்மலாக எவ்வளோ சிம்பிளாக இருந்த லைஃப்பை நாமளே தான் வந்து நிறையா காம்ப்ளிகேட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அரிசி மாவுனால் கோலம் போடுறது அப்படிங்கிறது ஒரு லக்ஷ்மி யோகத்தை மட்டும் வீட்டுக்கு கொடுக்கறது இல்லை, அது நம்ம ஜீவராசிகள் நிறைய ஜீவராசிகளுக்கு நம்ம உணவு அளிக்கக்கூடிய ஒரு பலனையும் வந்து நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். அந்த ஜீவராசிகள் நம்ம பித்ருக்களாக கூட இருக்கலாமா. அதனால தான் அந்த எறும்பு, குருவிகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம அரிசி மாவுனால் கோலம் போட சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். இந்த மார்கழி மாதம் மட்டும் 30 நாள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த மார்கழிக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த கோலத்தை ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக் போட்டு இன்ஸ்டாகிராம் போட்டு நீங்கள் டெய்லியே போடுங்க. உலகத்தில் எத்தனை பேர் உங்களை பார்த்து நிறைய பேர் மாறுறாங்க அப்படிங்கிறது இருக்கும். பட் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு பக்கத்தில் சின்ன குழந்தைங்கங்க, 4 வயசு 5 வயசு குழந்தைங்கள்லாம் என்ன அழகாக அவங்க அம்மா ட்ரெயின் பண்ணுறாங்க, ஃபுல்லாக தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் திரும்பவும் நான் நினைக்கிறேன், நம்மளுடைய பழமை வந்து நிச்சயமாக வரணும். வாச தெளித்து கோலம் போடுறதுங்கிறது நமக்கு அந்த 5 மணிலேருந்து 6 மணி அந்த தாமரை மலரக்கூடிய நேரத்தில் மகாலட்சுமி வந்து தாமரைப்பூவில் தானே இருக்கா, அந்த தாமரைப்பூ மலரக்கூடிய நேரத்தில் நம்ம வாச தெளித்து கோலம் போட்டோம்னா மகாலட்சுமியை நம்ம உள்ளே வந்து அழைக்கிறோமா நம்மளுடைய வீடுகளில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் கடன் பிரச்சனையில் இருக்கீங்க. சும்மா இந்த ஏலக்காய் இங்கே வைங்க, பச்சைக்கல் பூரத்தை இங்கே வைங்கன்னு சொல்கிறது இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் வேலை, நமக்கு சோம்பேறியாக பண்ணக்கூடிய ஒரு வேலை. மகாலட்சுமி வரக்கூடிய அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம முன்னோர்கள் வாசத்தளித்து கோலம் போடுங்க, விளக்கேற்றுங்க, சாமிக்கு நமஸ்காரம் பண்ணுங்கள், ஸ்லோகம் சொல்லுங்கள், சாம்பிராணி காமிங்க, ஊதுபத்தி காமிங்க, இதெல்லாம் சொன்னாங்கங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வந்து ஒரு 7 மாதம் 6 மாதம்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா நல்லா குனிஞ்சு தெளித்து நல்லா உட்காந்து ஒரு கம்பி கோலம் இல்லை புள்ளி கோலம் எவ்வளோ இருக்குது, அந்த கோலமே இப்போல்லாம் நிறைய பேருக்கு மறந்தே போயிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைசஸ் பண்ணும்போது முதுகு எலும்புக்கும் அது ரொம்ப நல்லது. கொஞ்சம் குனிஞ்சு நம்ம நிமிர்ந்தோம்னாலே நம்ம லைஃப்பில் வந்து இந்த எக்ஸசைஸ் முட்டி பிரச்சனை இருக்காது, பேக் பெயின் இருக்காது, நம்மளை எவ்வளோ சுறுசுறுப்பாக்கும். அண்ட் முதுகு தண்டு அப்படிங்கிறது தாங்க நம்ம உடம்புலையே வந்து அது இப்படி 2 பாம்பு பின்னுன மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா, அதை ராகு கேது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க யோகா இதுலேயே ப்ராக்டிஸில். அதனால் டெய்லி காலையில் அந்த டைமுக்கு குனிஞ்சு நிமிர்ந்தீங்கனாலே ஹெல்த் வைஸும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க, மென்டலி மைண்ட் வைஸும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. இந்த டிப்ரெஷனில் இருக்கேன்னு சொல்கிறாங்க அவங்களாம் மாத்திரை போட்டு தூங்குறீங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் மாத்திரையை விட்டுட்டு காலையில் இந்த வேலையை பாருங்கள், எவ்வளோ வந்து உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்குங்கிறதே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம முன்னோர்கள் சும்மா ஒன்றும் சொல்லலைங்க, இந்த டைமுக்கு 5லேருந்து 6க்குள்ளே வாசத்தளித்து கோலம் போடுறதுக்கு. அதுலேயும் பின்னாடி விஞ்ஞானம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்தது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் பரிகாரம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.